வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் மாதா கோவில் வீதியில் உள்ள மித்ரா மருத்துவமனையில் நடைபெற்ற மாபெரும் இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் வி.பி. ராமலிங்கம் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் மகாத்மா காந்தி கோவில் வீதியில் உள்ள மித்ரா மருத்துவமனையில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி பாஜக தலைவர் வி.பி. ராமலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவங்கி வைத்தார். மேலும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் சம்பந்தமான மருத்துவ குறிப்புகள் பரிசோதிக்கப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் தொகுதி பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பாஜக தலைவர் வி.பி. ராமலிங்கம் அவர்கள் போர்வைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மித்ரா மருத்துவமனை டாக்டர் முத்துக்குமார் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.